பொறியாளர் திரு என். சக்திவேல், முன்னாள் மண்டல தலைவர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நமது விழாவுக்கு சிறப்பு பேச்சாளராக வந்துள்ள நமது திரு லக்ஷ்மிபதி என்கின்ற வாரியார்தாசன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். முதல் நிகழ்வாக தலைவர் அவர்களுக்கு காலர் அணிவிக்கப்படுகின்றது.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கையிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதமே வாழ்த்துதமே வாழ்த்துதமே.
அனைவரும் ஒரு நிமிடம் நமது சங்கத்தின் மூத்த உறுப்பினர்கள் இறந்தவர்களுக்காகவும் மற்ற உலக நன்மைக்காகவும் ஒரு மௌன அஞ்சலி. நன்றி நன்றி.
கூட்டத்தின் முதல் நிகழ்வாக தலைவர் உரை.
இன்று இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைத்து உறுப்பினர்களையும் முதற்கண் வருக வருக என்று வரவேற்கிறேன். முத்தாய்ப்பாக நமது மூத்த உறுப்பினர் நமது என்ஆர் லோகநாதன் ஐயா, நமது ஆறுமுக முதலியார் அவர்கள் நம்மளெல்லாம் கற்பித்தவர். அதனால் அவருக்கு முதல் வணக்கம். அதனால் இந்த நேரத்தில் மேயர் அவர்கள் சிறிது நிறைய வேலை இருக்கிறதுனால 11:30க்கு கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள பொங்கல் நிகழ்ச்சியை பற்றி பேசுவதற்காக வருகை தந்துள்ள முன்னாள் பத்திர பதிவாளர் திரு லக்ஷ்மிபதி ஐயா வாரியார் தாசன் அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றபடி ஒவ்வொரு உறுப்பினர்களையும் இந்த நேரத்தில் வணங்குகிறேன். நமது எக்ஸ்போ 2024 சங்கமம் ஹாலில் நடைபெற்ற போது ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நமது டைரியில் விளம்பரம் செய்துள்ள நண்பர்கள் மற்றும் அனுஜ் டைல்ஸ் திரு சேஷா அவர்களை இந்த நேரத்தில் வரவேற்கிறேன். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும்
நம்ம சங்கத்தின் பொருளாளர் பொறியாளர் எஸ் கருணாமூர்த்தி அவர்கள் வாழ்த்துரை வரவேற்புரை வழங்க.
காலை வணக்கம். மதிப்பிற்குரிய வேலூர் மாநகர மேயர் அவர்கள் வர இருக்கிறார்கள். அவர்களையும் திரு லட்சுமிபதி என்கிற வாரியார்தாசன் அவர்களையும் தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் துறையின் மேதைகள் இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைத்து ஆளுமைகளையும் நமது பொறியாளர் அவர்களையும் அனைவரையும் இன்றைய விழாவிற்கு உங்கள் வருகை எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் பெருமையும் அளிக்கிறது. இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கும் நாங்கள் பொறியாளர் சமுதாயத்தின் ஒற்றுமையையும் வளர்ச்சியையும் முன்னிறுத்தும் வகையில் Vellore Civil Engineers Association மூலம் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். இந்த மன நிறைவு தரும் சூழலில் 2025ஆம் ஆண்டின் டைரி வெளியீட்டு விழாவையும் பொங்கல் பண்டிகை சிறப்பு நிகழ்வாக நடத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். முதலில் இவ்விழாவில் சிறப்பு வருகை தந்து டைரியை வெளியிடும் வேலூர் மாநகர மேயர் அவர்களையும் எங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தங்கள் சிறப்புரை மூலம் இந்த விழாவை நிகழ்வு மயமாக்கப் போகும் திரு லட்சுமிபதி என்கிற வாரியார்தாசன் அவர்களுக்கு எங்களின் அன்பும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். பொறியாளர் சமுதாயத்தின் ஒற்றுமையையும் வளர்ச்சியையும் மாபெரும் இலக்குகளுடன் இவ்விழா திகழும் என்பதில் சந்தோஷம். உங்கள் ஒத்துழைப்பால் நம் எல்லா செயல் திட்டங்களும் வெற்றிகரமாக நிறைவேறி வருகிறது. இவ்விழாவிற்கு பங்கேற்க வந்துள்ள ஒவ்வொரு உறவுக்கும் எங்களின் ஆழ்ந்த நன்றி. இந்த நிகழ்ச்சியில் தங்கள் பங்கு நாளைய நாளுக்கான சிறந்த அடையாளமாகவும் ஒற்றுமையின் அடிப்படையாகவும் இருக்கும் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
நமது சங்கத்தின் மூத்த உறுப்பினர் ஐயா பொறியாளர் NR Loganathan sir அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம்.
நம்முடைய பெருமைமிகு சங்கத்தின் தலைவர் திரு பொறியாளர் வேல்ராஜ் அவர்களே, செயலாளர் சிறப்புமிகு பணியாற்றி கொண்டிருக்கும் நம்முடைய பொறியாளர் சுரேஷ் அவர்களே, நம்ம பாக்கெட்டை காலி பண்ணும் பொருளாளர் கருணாமூர்த்தி அவர்களே, என்னுடைய பழைய நீண்டகால நண்பர் திரு வாரிதாசன் அவர்களே, என்னுடைய இணையான மூத்த உறுப்பினரும் நான் படித்த பொறியியல் கல்லூரியின் மாணவரும் முதல்வருமாக இருந்த ஆறுமுக முதலி சார் அவர்களே, இனிய பொறியாளர் நண்பர்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வணக்கம்.
இந்த சங்கத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் தங்களின் தொழில் வாழ்க்கையில் பாதியை செலவழித்து நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய சங்க தலைவர்கள் மூவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சென்ற வாரம் நடந்த நம்மளுடைய எக்ஸ்போ மிகச் சிறப்பாக நிச்சயமாக அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாவது அவர்களுடைய தொழிலை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த செயலை செய்திருக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். அதை மிக சிறப்பாக நடத்தியதற்காக அவர்களுக்கும் அந்த டீம் குழுவுக்கும் நான் வாழ்த்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ஆண்டுதோறும் நமக்கு நாட்காட்டியையும் நம்முடைய நாட்குறிப்பையும் வழங்கி தயார் செய்து அதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கு ஸ்பான்சர்ஸ் வாங்கி இது எப்படி பண்ணுறாங்க, உண்மையிலே எனக்கு வயதானதுனால் எனக்கு பிரமிப்பாக தெரிகிறதா என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்மளுடைய வருங்காலத்தில் வளர வேண்டிய பொறியாளர்கள் உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்து நமது சங்கத்தின் அட்வைசர் தந்தை பெரியார் பொறியியல் பாலிடெக்னிக் கல்லூரியின் முன்னாள் தலைவர் ஆறுமுக முதலி ஐயா அவர்களை வாழ்த்துரை அரங்க அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வளமுடு செந்தமிழ் உரைசை அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே இறைவா. வாழ்க வளமுடன். இந்த முப்பெரும் விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வேல்ராஜ் அவர்களே, முன்னாள் தலைவர் சக்திவேல் அவர்களே, கருணாமூர்த்தி அவர்களே, செயலர் சுரேஷ் அவர்களே, இந்த மூத்த உறுப்பினர் மற்றும் தந்தை பெரியார் அரசு பாலிடெக்னிக்கின் மூத்த மாணவர், முதல் மாணவர் அவர்தான். வேலூரிலே முதல் பொறியாளரும் அவர்தான். அந்த லோகநாதன் அவர்களுக்கு இந்த சங்கத்தை ஆரம்பித்த காலத்திலிருந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பொறியாளர் வெங்கடேசன் அவர்களே, ஏனைய பொறியாளர்களே, எனது அன்பு மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு மற்றும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இந்த விழா, இந்த சங்கமானது 2016 26/1/2016 துவங்கி இன்று வரை இது 10வது ஆண்டுக்கு விழாவாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனால் 10 வருஷம் ஒரு இது நடந்ததுன்னா அது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்றே கூற வேண்டும். அதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. இப்போ வந்து நிறைய பொறியாளர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நாட்டின் முன்னேற்றமானது எதை கொண்டு இருக்கிறது என்றால் அந்த நாட்டில் இருக்கின்ற பொறியாளர்கள் எவ்வாறு இருக்கின்றார்களோ அவர்களை பொறுத்து தான் நாட்டின் முன்னேற்றம். வேலூரில் தந்தை பெரியார் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி வந்த பிறகுதான் ஒரு குக்கிராமமாக இருந்த வேலூர் பெரிய பெரிய கட்டிடங்கள், அனைத்து அலுவலகங்கள் வந்து ஒரு நிறைவான விறுவிறு நகரமாக, ஸ்மார்ட் சிட்டியாக மாறி இருக்கின்றது என்றால் அது பொறியாளர்களாகிய உங்களுடைய அரும் பெரும் செயலாகும். பொறியாளர்கள் தான் எந்த ஒரு திட்டத்தையும் நடத்துபவர்கள். ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு வந்து என்ன சொல்வாருன்னா, இந்த இடத்துல இங்கே மீட்டிங் போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு இது நோட் வச்சுருந்தாங்கன்னா அடுத்த வருஷம் அந்த கிளார்க் என்ன பண்ணுவார், இந்த இடத்துல தான் நடத்த பண்ணுவார். இது மாதிரி ஏதாவது தடை இருக்குது அதெல்லாம் கூட அதெல்லாம் அவருக்கு கவலை இல்லை, அங்கே தான் நடத்துவாங்க. ஆனால் பொறியாளர் வந்து அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ந்து வருகின்ற மக்கள் அவர்களுடைய அனைத்தையும் ஆராய்ந்து எவ்வாறு இருக்க வேண்டும், எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று மாற்றி அமைக்கக்கூடியவர் அவர்தான். இந்த இந்திய திருநாட்டின் மொத்த பொருளாதாரத்தில் நிதியில் 90% செலவு செய்பவர்கள் பொறியாளர்கள் தான். எனவே இத்தகு சிறப்புமிக்க பொறியாளர்களாகிய நீங்கள் அனைவரும் இன்று வந்து இந்த டைரி வெளியீட்டு விழா, பொங்கல் விழாவை கொண்டாடுவதற்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. இப்போ உங்களுக்கு வந்து வாரியார்தாசன் லட்சுமிபதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் இப்போ வந்து உங்களுக்கு பொங்கல் ஏன் கொண்டாட வேண்டும் என்பதற்கான அனைத்து விவரங்களையும் எடுத்து கூற இருக்கின்றார்கள். ஆங்கில புத்தாண்டு கூட 15வது நூற்றாண்டுக்கு அப்புறம் மாறி மாறி வந்து இருந்துச்சு. ஆனால் தமிழர்கள் அவங்களுடைய புத்தாண்டு மாத்திரம் மாறவில்லை. என்ன வியாழம் எழுந்து வெள்ளி உறங்கிற்று அப்படின்று பாட்டு பாடி அந்த மாதத்தை கரெக்டாக வந்து இது பண்ணியிருக்காங்க. என்ன கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் வந்துன்னு இருக்குது, ஒரு நாள் ரெண்டு நாள் அது அவ்வளோதான் வந்து இருக்குது. ஆனால் மற்ற ஆங்கில மாதங்கள் அதெல்லாம் வந்து நிறைய மாற்றங்களுக்கு உருவாகி இருக்கின்றது. இப்போ கூட அந்த மார்ச் 23ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணது அந்த டேட்டு கூட இப்போ இருக்கிறது, அது கூட தள்ளி போயிடுச்சு.
ஆனால் நம்ம இது மாத்திரம் மாறல. அப்போவே வந்து என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் 28 நாள், 29 நாள், 30 நாள், 32 நாள் என்று மாற்றி அமைத்து சிறப்பாக வானியல் ஆராய்ச்சியும் செய்து சிறப்பாக நடத்தியிருக்கின்றார்கள். இத்தகு சீர்மை வாய்ந்த தமிழகத்திலே பிறந்த பொறியாளர்களாகிய அவங்களுக்கு இன்னும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை கூறி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.